உன்னத பாடல் புஸ்தகத்தை குறித்து நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த உன்னத பாடல் புஸ்தகத்தை குறித்து அநேகர் பேசுவதில்லை. ஒருவேளை அநேகர் பேசினாலும் இந்த உன்னத பாடல் கூறுகின்ற அந்த சரியான சத்தியத்தை பேசாதபடி அல்ல மழுப்பலாக அல்லது அதை ஒரு உருவகமாக சொல்லி அதை வேறு ஒரு பொருளோடு தொடர்புபடுத்தி பேசுவார்கள். ஆனால் இந்த உன்னத பாட்டு எழுதப்பட்டதனுடைய டைரக்ட் மீனிங்கை அநேகர் பேசுவது இல்லை. நாம் பல வேளைகளிலே அதை படிப்பதில்லை. இந்த உன்னத பாடல் புஸ்தகத்திலே தேவன் என்கிற வார்த்தையோ கர்த்தர் என்கின்ற வார்த்தையோ இடம்பெற்றிருக்காது. ஆகவே இந்த புஸ்தகத்தை வேத புஸ்தகத்தோடு இணைப்பதற்கு ஆரம்பத்திலே அநேகர் தயக்கம் காட்டினார்கள். ஆனால் இந்த புஸ்தகமானது ஒரு முக்கிய நோக்கத்திற்காக எழுதப்பட்டு வேதத்துடன் இணைக்கப்பட்டிருக்கிறது. அநேகர் இந்த உன்னத பாடல் புஸ்தகத்தை உருவமாக உருவகமாக சொல்லி இது கடவுளுக்கும் இஸ்ரவேல் ஜனத்துக்கும் இடையேயான தொடர்பு, அதற்காகத்தான் இந்த புஸ்தகம் எழுதப்பட்டிருக்கிறது என்று சொல்லி சொல்லுவார்கள்.
அதே போல இயேசு கிறிஸ்துவுக்கும் சபைக்கும் இடையான உறவு என்றும் சொல்வார்கள்.
அதற்கேற்றது போல இந்த புஸ்தகத்திலே உள்ள சில காரியங்களை சம்பந்தம் இல்லாமல் உருவகப்படுத்தி பேசுவார்கள். மிகவும் மிகவும் அது குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் இதிலே பெண்ணினுடைய மார்பகங்களை குறித்தெல்லாம் எழுதப்பட்டிருக்கும். அதற்கு கொடுக்கிற விளக்கங்கள் எல்லாம் இருக்கிறதுல அதுல ஒரு மார்பு புதிய ஏற்பாடு, ஒரு மார்பு பழைய ஏற்பாடு, இப்படியெல்லாம் மிக மிக அபத்தமான விளக்கங்களை எல்லாம் கொடுப்பார்கள். நாம் இந்த தொடர் வழியாக உன்னத பாட்டின் சரியான அர்த்தம் என்ன என்பதை பார்க்க இருக்கிறோம். இந்த உன்னத பாடல் புஸ்தகம் சாலமோன் ஆல் எழுதப்பட்டது. சாலமோனை குறித்து அவன் ஆயிரத்தி ஐந்து பாடல்கள் எழுதினான் என்று சொல்லி நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். அதிலே ஒரு பாடலாக இந்த உன்னத பாடல் உள்ளது. இந்த உன்னத பாடல் மாத்திரமே நம்முடைய வேத புஸ்தகத்திலும் இணைக்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு கணவன் மனைவிக்கு இடையேயான உறவு எப்படி இருக்க வேண்டும் என்பதை அடிப்படையாக வைத்து எழுதப்பட்ட பாடல். மற்றபடி இது கடவுளுக்கும் இஸ்ரவேலுக்கும் இடையான தொடர்பையோ இயேசு கிறிஸ்துவுக்கும் திருச்சபைக்கும் இடையான தொடர்பையோ பற்றி நாம் புரிந்து கொள்வதற்காக எழுதப்பட்டது அல்ல. அப்படி நாம் தவறாக புரிந்து கொள்வதனூடாகத்தான் இப்படிப்பட்ட தவறான உருவங்களை செய்ய நேரிடும். காரணம், இதுல அநேக காரியங்கள் எழுதப்பட்டிருக்கிற பெண்ணை குறித்த வர்ணனைகள் அநேகம் உண்டு. அதாவது ஒரு கணவன் மனைவியை வர்ணிப்பது அது தவறல்ல, அப்படி வர்ணிக்க வேண்டும். இன்னைக்கு இந்த உன்னத பாடல் புஸ்தகங்களை சரியாக விளக்காததினால்தான் குடும்பங்களுக்கு ஒரு கணவன் மனைவியிடத்திலே எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லிக் கொடுக்காததினால்தான் கிறிஸ்தவ குடும்பங்களிலே கூட கணவன் மனைவிக்கிடையே சரியான புரிதல் இல்லை, அல்லது தாம்பத்திய வாழ்க்கையிலே பல்வேறு விதமான சிக்கல்கள், குடும்பங்களிலே பிரச்சனைகள், அது டைவர்ஸ் வரைக்கும் சென்று கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த உன்னத பாடல் புஸ்தகத்தை நாம் சரியான கண்ணோட்டத்திலே புரிந்து கொள்வோம் என்று சொன்னால் நம் கணவன் மனைவிக்குள்ளாக மிக மிக நல்ல புரிதல் ஏற்படும். நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்கின்ற தெளிவான ஆலோசனைகள் இந்த புஸ்தகத்திலே உள்ளது. இந்த புஸ்தகம் கணவன் மனைவிகளுக்கும் அல்லது கணவன் மனைவியர்களாக ஆக தகுதியானவர்களுக்கும் தேவையான ஒரு கவிதை நடையிலே உள்ள புஸ்தகம். நிச்சயமாக குழந்தைகளுக்கானது அல்ல, அதையும் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உன்னத பாடல் பாடிய அந்த சாலமோன் எழுநூறு மனைவிகளையும் முன்னூறு மறைமனையாட்டிகளையும் உடையவன் என்பதை நாம் மறந்து போய்விடக்கூடாது. அதாவது அவன் ஒரு மனைவியிலே திருப்தி கொண்டவன் அல்ல, எழுநூறு மனைவிகள் பிளஸ் முன்னூறு வைப்பாட்டிகளை உடையவன். அப்போ அப்படிப்பட்டவனுக்கு ஒரு தூய்மையான அன்பை குறித்து பாட்டெழுத என்ன தகுதி இருக்கிறது என்கின்ற ஒரு கேள்வி நமக்குள்ளாக எழலாம். கண்டிப்பாக அதாவது சாலமோனை பொறுத்த வரைக்கும் அவன் சொன்ன அநேக காரியங்கள் உண்மை, ஆனால் அவன் சொன்ன ஒரு காரியமும் அவன் பின்பற்றவில்லை என்பதே உண்மை. இந்த பாடலை எழுதிய சாலமன் தான் இந்த பாடலின் இந்த கதையிலே ஹீரோ. ஹீரோயினுடைய பெயர் சொல்லப்படவில்லை, சூலமித்தியாள் என்று எழுதப்பட்டிருக்கு. அதாவது ஊர் பெயர் சூலமித்தி என்கின்ற ஒரு ஊர், அந்த ஊரிலிருந்து வந்ததனால் சூலமித்தியாள் என்று மாத்திரமே நமக்கு தெரிய வருகிறது, மற்றபடி பெயர் குறிப்பிடவில்லை. இப்போ இந்த இருவருக்கும், சாலமோன் மற்றும் சூலமித்தியாள், இந்த இருவருக்கும் இடையிலான ஒரு காதல் அல்லது நேசம் அல்லது தாம்பத்திய உறவு எப்படி காணப்பட்டது என்பதை குறித்து இந்த புஸ்தகம் சொல்லுகிறது. ஒரு கணவன் ஒரு மனைவியிடத்தில் எதை எதிர்பார்க்கிறான், அல்லது மனைவி கணவனிடத்தில் எதை எதிர்பார்க்கிறாள், அவர்களிடத்தில் பிரச்சனை வருகிறது, அந்த பிரச்சனைக்கு தீர்வாக எது அமைகிறது, அந்த பிரச்சனை எப்படி தீர்கிறது, ஒருவரிடத்தில் ஒருவர் குறை இருக்கிறது, அந்த குறையை மற்றவர்கள் எப்படி கண் எந்த வித கண்ணோட்டத்திலே அணுகுகிறார்கள் என்ற காரியங்கள் எல்லாம் அந்த பாடலிலே காணப்படுகிறது. இது ஒரு உண்மை பாடலாகவோ அல்லது கற்பனை பாடலாகவோ இருக்கலாம். இது உண்மையிலே நடந்த நிகழ்வை அடிப்படையாக வைத்து சாலமன் இந்த பாடலை எழுதியிருக்கலாம், அல்லது தன்னுடைய வாழ்க்கையிலே நடக்காத ஆனால் எப்படி நடக்க வேண்டும் என்று சொல்லி தான் விரும்புகின்ற ஒரு தாம்பத்திய வாழ்வை குறித்து கற்பனையாக எழுதப்பட்ட பாடலாகவும் இருக்கலாம். இந்த பாடல் எழுதும் போது சாலமோனுக்கு அறுபது மனைவிகள் இருந்தார்கள், எண்பது வைப்பாட்டிகள் இருந்தார்கள், மேலும் அநேக கன்னி பெண்களும் இருந்து இருந்தார்கள். அதாவது சாலமோனுக்கு மொத்தம் எழுநூறு மனைவிகளும் முன்னூறு வைப்பாட்டிகளும். ஆனால் இந்த பாடல் எழுதுகின்ற வேளையிலே சாலமோனுக்கு அறுபது மனைவிகளும் எண்பது வைப்பாட்டிகளும் இருந்தார்கள். அப்போ சாலமோன் செய்து கொண்ட திருமணங்கள் எல்லாம் உண்மையான காதலின் அடிப்படையிலே செய்து கொண்ட திருமணங்கள் அல்ல. சாலமோன் ஏன் அநேக திருமணங்கள் செய்து கொண்டான் என்றால் அது ஒரு ராஜதந்திரமாக காணப்பட்டது. அதாவது பக்கத்து நாடுகள், தூர தேசங்களிலிருந்து தன் நாட்டிற்கு எந்தவித போர் அபாயங்களும் ஏற்படாமல் இருக்கும்படியாக சாலமோன் செய்து கொண்ட நரித்தந்திரம் என்று சொல்லலாம். பக்கத்து வீடு அந்த ராஜாவுடைய மகளை இவர் திருமணம் செய்து கொண்டால் அந்த ராஜா இந்த நாட்டின் மீது போர் எடுக்க மாட்டார். இந்த கண்ணோட்டத்திலே சாலமோன் அநேக திருமணங்களை செய்து கொண்டார். இப்படி அவர் எங்கெல்லாம் சென்றாரோ அங்கெல்லாம் பெண்களை திருமணம் செய்து கொண்டார். சிட்டர சின்ன சின்ன அரசர்கள், ஊர்ல பஞ்சாயத்து தலைவர் இருந்தாலும் அந்த பஞ்சாயத்து தலைவர் மூலமாக தனக்கு பிரச்சனை வரக்கூடாது என்றாலும் அந்த பஞ்சாயத்து தலைவருடைய பெண்ணை திருமணம் செய்து அல்லது சகோதரியை திருமணம் செய்து கொள்ளக்கூடிய மனநிலையில் சாலமன் இருந்தார். ஆகவே அவருக்கு உண்மையான அன்பு என்றால் என்னவென்றே தெரியாத சூழலில் இருந்திருக்கிறார். சாலமோனுக்கு அன்பை பற்றி தெரிந்திருக்கிறது, காரணம் அந்த அளவுக்கு ஞானம் இருந்திருக்கிறது. ஆனால் தன்னுடைய வாழ்க்கையிலே முட்டாள் முட்டாளாக செயல்பட்டார். ஞானம் இருந்தும் ஞானத்தை பயன்படுத்தாத முட்டாள் யார் என்றால் சாலமோன் தான். எனக்கு எல்லாம் தெரிந்திருக்கிறது. இந்த உன்னத பாடல் படிக்கும்போது அவ்வளவு விஷயங்கள் அவரிடத்துல இருக்கிறது. ஆனால் தன்னுடைய வாழ்க்கையிலே பிரயோஜனப்படுத்தவில்லை. உன்னத பாடல் புஸ்தகத்திலே படிக்கும்போது கூட அது ஒருவனுக்கும் ஒருத்தி, அதுதான் சரியான அன்பு என்று நம் விளங்க பண்ணு விளங்க பண்ணுகிறார். இவர் ஒருவர் தான் என்னுடைய நேசர், இவர் ஒருவர் தான், இவள் தான் உத்தமி என்றெல்லாம், இவ இவளிடத்தில் தான் பழுதில்லை என்று சொல்லியெல்லாம் இந்த ஒருவன் ஒருத்தி என்கிற கான்செப்ட் எல்லாம் வருகிறது. சாலமோன் தான் எழுதியிருக்கிறார், பாடியிருக்கிறார். ஆனால் தன்னுடைய வாழ்க்கையிலே பிரதிபலிக்கவில்லை. சரி, இந்த உன்னத பாடல் புஸ்தகத்தில் சாலமோன் என்கின்றவர் பாகால் ஆமோன் என்கிற இடத்திலே ஒரு திராட்சை தோட்டத்தை வைத்திருக்கிறார். இந்த திராட்சை தோட்டத்துக்கு அடிக்கடி வருகின்ற வேளையிலே ஒருவேளை மாறு வேஷத்திலே வந்திருக்கிறார். என்ன மாறு வேஷம்? ராஜாவாக அல்ல, ஒரு மேய்ப்பனாக, ஆடு மேய்க்கிறவராக வந்திருக்கிறார். ஆடு மேய்க்கிறவராக வரும் வருகின்ற வேளையிலே அந்த இடத்திலே ஒரு கற்பான ஒரு பெண்ணை பார்க்கிறார். பெண்ணை பார்த்து அந்த பெண்ணுடைய சுபாவத்தை பார்க்கிறார். சுபாவம் இவருக்கு பிடித்து விட்டது. பெண்ணுடைய புற அழகல்ல, பெண்ணுடைய சுபாவம் பிடித்து பிடித்திருக்கிறது. அந்த சுபாவத்திற்காக அந்த பெண்ணோடு நெருங்கி பழக ஆரம்பிக்கிறார். நெருங்கி பழக ஆரம்பிக்கும் போது அந்த பெண்ணுக்கு இந்த சாலமோனையும் பிடிக்க ஆரம்பிக்கிறது. காரணம், இது சாலமோன் நிஜத்திலே எப்படி இந்த இதே போன்ற பெண்ணை பார்த்ததில்லை. இவர்கள் சாலமோன் பழைய பார்த்த பெண்கள் எல்லாம் மிக உடல் சரீர பிரகாரமாக அளவுள்ளவர்களாக இருந்திருக்கிறார்கள். ஆனால் இதை போன்ற ஒரு குணாதிசயம் உள்ள ஒரு பெண்ணை அவர் பார்த்ததில்லை. ஆக இப்படிப்பட்ட பெண் தான் திருமணம் செய்ய தேவை தகுதியானவர், இந்த பெண் தான் நமக்கு தேவை, நமக்கு வாழ்க்கை துணையாக வேண்டும் என்று சொல்லி அவர் விரும்புகிறார். இந்த பெண்ணும் ஆஹ் சாலமோனை பார்க்கும்போது அவர் அவரை பார்க்கும்போது மேய்ப்பனாக காணப்படுகிறார். அவரிடத்திலே அந்த வேளையிலே அவர் வெளிப்படுத்துகிற சுபாவங்கள் எல்லாம் நன்றாக இருக்கிறது. ஆகவே இந்த பெண்ணும் அந்த இவர் அந்த அந்த நபர் மீது காதல் வயப்படுகிறார். இவரை தன்னுடைய கணவனாக்கிக் கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறார். அப்படியாக அவர்கள் திருமணம் செய்து கொள்ளுகிறார்கள். திருமணம் செய்து கொண்ட என்பதாக அவர்களுக்குள்ளாக சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் வருகிறது. மனைவி சோம்பேறித்தனமாக சில வேளைகளில் இருக்கிறார், கணவன் கோபப்பட்டு செல்லுகிறார். அந்த அப்படி அந்த பிரிவினைகள், சின்ன சின்ன பிரிவினைகள் எல்லாம் வருகிறது. அந்த பிரிவினைகள் எப்படி சரி செய்யப்படுகிறது, அந்த சரி செய்வதற்கு காரணமாக அங்கு விளங்கினது என்ன என்றெல்லாம் இந்த புத்தகத்திலே நாம் வாசிக்க முடியும். மட்டுமல்ல, இந்த பெண்ணிடத்திலே சில குறைபாடுகள் இருந்திருக்கிறது, உடல் ரீதியிலான குறைபாடுகள் இருந்திருக்கிறது. அதை எப்படி இந்த சாலமன் அல்லது இந்த ஹீரோ அதை ஏற்றுக்கொண்டார், அங்கீகரித்துக் கொண்டார், இருவரும் எப்படி குடும்ப வாழ்க்கை சந்தோஷமாக கழித்தார்கள் என்பதை குறித்து இந்த புஸ்தகம் நமக்கு தெளிவாக சொல்லுகிறது. ஒருவர் ஒருவர் எப்படி வர்ணிக்கிறார்கள் என்றெல்லாம் குறித்து பார்க்கிறோம். சாங்ஸ் ஆஃப் சாங்ஸ் என்று சொல்லக்கூடிய சொல்லப்படக்கூடிய பாடல்களுக்கெல்லாம் பாடல், தலைச்சிறந்த பாடல்கள் என்று சொல்லப்படக்கூடிய இந்த புஸ்தகத்தை ஆரம்பத்திலே திருச்சபையிலே ஏற்றுக்கொள்ள வேதத்தோடு இணைக்க அநேகர் மறுத்தனர். பின்பதாக அதற்கு ஏற்றுக்கொண்டனர். அதிலே ஒரு சிலர் ஏற்றுக்கொள்ளும் போது ஒரு தயக்கம் காண்பித்தனர். இது நேரடியாக ஏற்றுக்கொள்ளாமல் இதற்கு ஒரு உருவகம் கொடுப்போம், இது அப்படியே சில வார்த்தைகள் இருக்கிறது, இதெல்லாம் நம்மால் ஏற்றுக்கொள்ள முடிவதில்லை, ஸ்தனங்கள் இருக்கிறது, தொப்புள் பற்றி எழுதிய பெண் பெண்ணுடைய அங்கங்களை பற்றி வர்ணிப்பதாக இருக்கிறது, இதையெல்லாம் நாம் எப்படி ஏற்றுக்கொள்வது என்று சொல்லி, இது ஒரு பெண்ணுக்கும் ஆணுக்குமான காதல் ஊடல் அல்லது தாம்பத்தியம் குறித்தது அல்ல, இது கடவுளுக்கும் மக்களுக்கும் இடையான அன்பை குறிப்பது என்று சொல்லி ஒவ்வொன்றுக்கும் ஒரு உருவ மார்பு என்றால் மார்பகமே அல்ல, அது வேறு புதிய ஏற்பாடு பழைய ஏற்பாடு என்று சொல்லி எல்லாம் சம்பந்தம் இல்லாமல் பொருட்களை எடுத்து மக்களுக்கு போதிக்க ஆரம்பித்தனர். இது இதற்கு காரணம் ஆரம்பத்திலே ஆரம்பத்திலே என்றால் சுமார் நான்காம் நூற்றாண்டிலே காணப்பட்ட சில சில சபை தலைவர்களிடத்திலே காணப்பட்ட திருமணத்தை பற்றிய தவறான எண்ணம் தான். ஒரு திருமணம் என்றால் அந்த அளவிற்கு புனிதமானது அல்ல என்று சொல்லி அவர்கள் கருதினார்கள். நிசேயா கவுன்சிலே அன்றைக்கு மதகுருமார்கள் என்ன நினைத்து சொன்னார்கள், மதகுருமார்கள் எல்லாம் திருமணமே செய்யக்கூடாது, திருமணம் செய்யாமல் வாழ்வதுதான் புனிதம் என்று சொல்லி அவர்கள் நம்பிக்கொண்டிருந்தார்கள். முன்னூற்றி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு, கிபி முன்னூற்றி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடந்த அந்த நிசேயா கவுன்சிலே இப்படி முன்மொழியப்பட்டது, மதகுருமார்கள் யார் பாதிரிமார்கள் யாரும் திருமணம் செய்யக்கூடாது என்று சட்டம் இயற்ற வேண்டும் என்று சொல்லி. ஆனால் அதற்கு அந்த முன்மொழிவு மறுக்கப்பட்டது, நிராகரிக்கப்பட்டது. அதன் பிறகாக கிபி முன்னூற்றி எண்பத்தி ஆறாம் ஆண்டு அனைத்து பாதிரிகளும் பிரம்மச்சாரிகளாக வாழ வேண்டும், அதாவது யாருமே திருமணம் செய்யக்கூடாது, அதுதான் புனித வாழ்வு என்று சொல்லி ஒரு கட்டளையிட்டார் போப் சிரிசியஸ் என்கிறவர். சில ஆண்டுகளுக்கு பின்பதாக ஆலயத்தில் உள்ள டீக்கன்மார்களுக்கும் இந்த கட்டளை பிறப்பிக்கப்பட்டது. ஆலயத்திலே வேலை செய்கிறவர், ஊழியம் செய்கிற யாருமே திருமணம் செய்யக்கூடாது என்று சொல்லி. அந்த வேளையில பாதிரிகளாக இருந்தவர்கள் அநேகர் திருமணமானவர்கள், ஏற்கனவே திருமணமானவர்கள். அப்பொழுது லியோ தி கிரேட் என்கின்ற பாதிரியார் வந்து என்ன சொன்னார் தெரியுமா? மனைவிகள் மீது யாரும் மனைவிகளை யாரும் ஒதுக்கி வைக்க வேண்டாம், ஏற்கனவே திருமணமானவர்கள் மனைவிகளை யாரும் ஒதுக்கி வைக்க வேண்டாம், ஆனால் நீங்கள் உங்கள் வீட்டுகளுக்குள்ளாகவே தாம்பத்தியம் இல்லாமல் சகோதர சகோதரிகளாக வாழ்ந்து விடுங்கள் என்று சொல்லி நிர்பந்தித்தார். அப்படியாக திருமணமானவர்கள் நாங்கள் இனிமேல் தாம்பத்தியத்தில் ஈடுபட மாட்டோம், நாங்கள் சகோதர சகோதரிகள் என்று சொல்லி சத்தியம் உறுதிமொழி ஏற்ற எடுத்த பின்னரே அவர்களுக்கு திருச்சபை பொறுப்புகள் வழங்கப்பட்டது. இப்படியெல்லாம் கொடுமைகள் நடந்திருக்கிறது. பாருங்கள், இது வேதத்துக்கு முரணான காரியம். வேதம் திருமணத்தை ஒரு புனிதமானதாக, ஒரு பரிசுத்தமானதாக காண்பிக்கிறது. எபிரேயர் பதிமூன்று நான்கிலே விவாகம் யாவருக்குள்ளும் கனமுள்ளது என்று சொல்லி வேதம் சொல்கிறது. அது மிகுந்த மரியாதைக்குரியது. தொடர்ந்து விவாக மஞ்சம், தாம்பத்தியம் நடக்கக்கூடிய கட்டில், ஆணும் பெண்ணும் அந்த உடலுறவு செய்கின்ற அந்த காரியம் புனிதமானது. விவாக மஞ்சம் அசுசிப்படாததாக இருக்க கடவுது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ அந்த கட்டில வேறொருவர் வரக்கூடாது என்று சொல்லி அந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. அவ்வளவு புனிதத்தன்மை கொடுத்து, அதாவது கணவன் மனைவி தவிர அந்த இடத்துல வேறொருவர் வரக்கூடாது, அந்த அளவுக்கு அது புனிதமானது, அவர்கள் இருவரும் இணைந்து காணப்பட வேண்டும், தாம்பத்தியத்தில் ஈடுபட வேண்டும் அது என்று சொல்லி வேதம் சொல்லியிருக்க, இவர்களோ ஏற்கனவே திருமணமானவர்களையும் நீங்கள் கடவுளுக்கு ஊழியம் செய்ய வேண்டும் என்றால் நீங்கள் பிரிந்து சகோதர சகோதரிகளாக இருக்க வேண்டும் என்று சொல்லி மனித கட்டளையை புகுத்தி விட்டன. ஆகவே இந்த கண்ணோட்டத்திலே அன்றைய பாதிரிமார்கள் இருந்ததினால்தான் உன்னத பாட்டு புஸ்தகத்தையும் அது குடும்பத்திற்கென்று கணவன் மனைவிக்குரியது என்று எடுத்துக்கொள்ளாமல், இல்லை இல்லை இது இது மனி பெண்ணுடைய பெண்ணை குறித்து ஆண் வர்ணிக்கின்றான், ஆணை குறித்து பெண் வர்ணிக்கிறார், காதல் பற்றி இருக்கிறது, தாம்பத்தியம் பற்றி இருக்கிறது, ஆகவே இதை நாம் நேரடியாக பொருள் கொள்ளக்கூடாது, இது கடவுளுக்கும் மனிதருக்கும் இடையான அன்பை குறித்தது, ஆகவே இந்த பாகங்களுக்கு எல்லாம் வேறு ஆவிக்குரிய அர்த்தங்கள் இருக்கிறது என்று சொல்லி புரட்டி பேச ஆரம்பித்தார்கள். அன்புக்குரியவர்களே, ஒன்றை புரிந்து கொள்ளலாம், இது கணவன் மனைவிக்கிடையான அன்பு தாம்பத்தியம் சார்ந்தது. இதிலிருந்து இதை போல கடவுளும் சபையை நேசிக்கிறார். காரணம் புதிய ஏற்பாட்டிலே இருக்கிறது, கிறிஸ்து சபையை போஷிப்பது போல கணவனும் மனைவியை போஷிக்க வேண்டும் என்று இருக்கிறது. அது அந்த அடிப்படையில நாம புரிந்து கொள்ளலாம், ஆண்டவரும் இப்படியாக சபையை நேசிக்கிறார் என்று புரிந்து கொள்ளலாம். மாறாக சாலமோன் எழுதுன எழுதும் போது அந்த கண்ணோட்டத்தில் எழுதவில்லை. சாலமோன் என்ன கண்ணோட்டத்தில் எழுதினார்? ஒரு நல்ல ஒரு தாம்பத்திய வாழ்வு எப்படி இருக்கும் என்ற கண்ணோட்டத்தில் எழுதினார். அன்றைக்கு பாதிரிமார்கள் என்ன தவறை செய்தார்களோ அதே காரியத்தை தான் இன்றைக்கு இந்த சிபிஎம் காரர்களும் செய்கிறார்கள். சிபிஎம் காரர்களுடைய உபதேசம் என்ன? யார் உண்மையான ஊழியக்காரர்கள் அல்லது யார் சியோனுக்கு செல்வார்கள் என்று சொன்னால் திருமணமாகாதவர்கள் சியோனுக்கு செல்ல வேண்டுமா, நீ திருமணம் செய்யாமல் நீ ஊழியம் செய்ய வேண்டும் என்று சொல்வார்கள். ஏற்கனவே திருமணம் செய்தவர்கள் நான் ஊழியத்துக்கு வருகிறேன் என்று சொன்னால் நீங்கள் அவர்களை பிரித்து விடுவார்கள், அவர்களை செப்பரேஷன் செய்து விடுவார்கள். அன்புக்குரியவர்களே, இது வேதத்திற்கு முரணான காரியம், இது வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டிய காரியம். ஆகவே தான் இன்றைக்கு பல சிபிஎம் சபை போதகர்களிட போதகர்கள் மறைவான பாலியல் பாவங்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். சமீபத்திலே கூட பல காரியங்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. அதை பற்றி பேச வேண்டாம். உண்மையான ஆவிக்குரியவர்கள் திருமணம் செய்த செய்து கொள்ளக்கூடாது என்கின்ற ஒரு காரியம் பழைய ஏற்பாட்டிலும் இல்லை, புதிய ஏற்பாட்டிலும் இல்லை, ஒரு இடத்தில் கூட இல்லை. யாராவது விரும்பினால் அவர்கள் திருமணம் செய்யாமல் இருக்கலாம், மற்றபடி கட்டாயமாக திருமணம் செய்து கொள்ளக்கூடாது என்று சொல்லி யாருக்கும் சட்டம் இல்லை. மாறாக திருமணம் செய்ய வேண்டும், திருமணத்துக்கு உட்பட்ட பாலியல் உறவு சரியாக இருக்க வேண்டும் என்றுதான் சொல்லுகிறது வேதம். எதை தடை செய்கிறது என்றால் திருமணத்துக்கு வெளியே உள்ள பாலியல் உறவு அல்ல திருமணம் செய்யாமல் உள்ள பாலியல் உறவை வேதம் கடுமையாக கண்டிக்கிறது. ஆனால் திருமணத்திற்கு உட்பட்ட காரியங்களை வேதம் என்கரேஜ் செய்கிறது. அப்படி செய்யாமல் இருப்பதை தான் தவறு என்று சொல்லுகிறது. ஒருவர் திருமணமாகியும் பாலியல் தாம்பத்திய உறவில் ஈடுபடாமல் இருப்பார்கள் என்று சொன்னால் அது கட்டின மனைவிக்கு கணவன் செய்கிற துரோகம் அல்லது கணவனுக்கு மனைவி செய்கிற துரோகம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் வேதத்தின் அடிப்படையில். காரணம் வேதம் அதைத்தான் சொல்லுகிறது. இது குறித்தெல்லாம் நாம் தொடர்ந்து உள்ள தொடர்களை நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த உன்னத பாடல் என்பது ஒரு குடும்பம், ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் தேவையான ஒன்று.